நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா பெரிய கும்பிடு போட்டு கிளம்புங்கடான்று எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு. ம்.
அன்னைக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாரி கேட்கிறாரு. பத்து பவுன் கேட்கிறாரு. நீ தானே சொன்ன எங்க அப்பாட்ட.
ம்.
அப்புறம் என்ன அப்ப மட்டும் மாமனார் தேவைப்படுதா உனக்கு? ஏய் வாய மூடு! வாய மூடு நீ!
<laughs> உன்ன என்ன நினைச்சிட்டா அவ?
கத்திக்கிட்டே இருக்க வாய மூடு! <unintelligible> அவள போட்டு நான் லாக் பண்ட்டேன்லம்மா. அவள ஒரு எரும மாட்ட போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு, அந்த எடம் அந்த உடம்பு அந்த மலப்பாம்பு மூ- மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளச்சது என் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
உன்னைய அடிச்சாளான்னு கேக்குறேன். அவன் தங்கச்சி என்ன பண்ணா?
அவன் தனுஷ போய் பார்த்துக்கிட்டே இருந்தான். என்னடா பண்றீங்கன்னு? சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு இருக்கேன். வா வந்து விளையாடுன்னோனே, அவன் ஏறி அம்மாகிட்ட மேல ஏறி துமுக்கு துமுக்குன்னு ரெண்டு குத்து குத்திட்டு ஓடிட்டான். அவன் அம்மா பேசுறப்ப, "ஏய் வாய மூடு நீ! நீ வாய மூடு! கத்தாத வாய மூடு!" அப்படின்றான் அவங்க அம்மாவ அது.
<laughs>
ஏய் வாய மூடு! வாய மூடு நீ!
<laughs>
கத்திக்கிட்டே இருக்க வாய மூடு! அப்டின்றான். ஏ இல்லப்பா!
ம்.
அம்மா வந்து இதா பேசுறேன்ப்பா. அவ இருட்டா இருப்பா நான் பேசிக்கிறேன்ப்பான்றான் அவன் அவன்கிட்ட.
ம்.
எப்ப பார்த்தாலும் நை நைன்ற.
ம்.
அப்டின்ட்டு போது அது. அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல ஃபோன் அடிச்சு பேச வச்சேன்.